நான் உனக்கு நலம் அளிப்பேன், உன்னுடைய காயங்களை ஆற்றுவேன் என்கிறார் ஆண்டவர். எரேமியா முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் இறைவசனம். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற நல்ல தந்தையே, இன்றைய நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நான் உனக்கு நலம் அளிப்பேன் என்று சொன்னவர் இன்றைய நாளிலே உம்முடைய பிள்ளைகள் யார் யாரெல்லாம் நோயோடு கூட இருக்கிறார்களோ, மனக்கவலையோடு கூட இருக்கிறார்களோ, சஞ்சலங்களோடு இருக்கிறார்களோ, அவர்களை நீர் நலம் அளிப்பீராக. உம்முடைய காயங்களை கொண்டு நீர் ஆற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் ஆற்றி தேற்றுவீராக. நீர் அப்படியே செய்வதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.